கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மத்திய அமைச்சரை கண்டிக்கிறோம், மத்திய அமைச்சரை கண்டிக்கிறோம்.
கோவையில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினர் கூண்டோடு கைது. கோவை பாலக்காடு பைபாஸ் ரோடு கற்பகம் கல்லூரி அருகே ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை சந்தித்து மனு கொடுக்க முயன்ற மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினரை டிஎஸ்பி சிவகுமார் தலைமையில் கூண்டோடு கைது செய்தனர். கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கு தேவையான நிதியை ஒதுக்காத ஒன்றிய அரசையும் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரையும் கண்டித்து காத்திருப்பு போராட்டம் நடத்திய மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் வே ஈஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டம் காவல்துறை அனுமதி கொடுக்காததால் திடீர் ஆர்ப்பாட்டமாக மாறியது. அப்போது ஒன்றிய அரசையும் தமிழக மாணவ மாணவிகளுக்கு ஒதுக்க வேண்டிய கல்வி நிதியை ஒதுக்கி கொடுக்காத ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினர் கோஷம் எழுப்பினர். அப்போது டிஎஸ்பி சிவகுமார் தலைமையில் வந்த காவல்துறையினர் ஒட்டுமொத்த மறுமலர்ச்சி இயக்கத்தினரை கூண்டோடு கைது செய்து மதுக்கரையில் உள்ள தனலட்சுமி திருமண மண்டபத்தில் அடைத்தனர். ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரை சந்தித்து மனு கொடுக்க காத்திருப்பு போராட்டம் செய்ய இருந்த மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தை காவல்துறை கைது செய்ய வந்திருப்பதை அறிந்து திடீர் போராட்டமாக மாறியது. தமிழ்நாடு மாணவ மாணவிகளுக்காக போராடும் ஒரே இயக்கமான மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் வே ஈஸ்வரன், பொதுச் செயலாளர் பி பி முத்துசாமி, பொருளாளர் எஸ் பெருமாள்சாமி, துணை பொதுச் செயலாளர்கள் கந்தசாமி, பொன்னுக்குட்டி, தலைமை நிலைய செயலாளர் ராஜு உள்ளிட்ட ஏராளமான மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தொண்டர்களையும் உறுப்பினர்களையும் திடீரென காவல்துறை கைது செய்ததால் கோவை கற்பகம் கல்லூரி சாலை அருகேயும் மற்றும் சுந்தராபுரம், மதுக்கரை ஆகிய சுற்று வட்டாரங்களில் சற்று பதட்டமான சூழ்நிலை நிலவியது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் என்பது வேறு, புதிய கல்விக் கொள்கை சட்டம் என்பது வேறு என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளாத ஒன்றிய அரசு புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு அமல்படுத்தாததால் கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கான பணத்தை விடுவிக்காமல் இருக்க இயலாது. அதனால் மத்திய அரசு தமிழ்நாடு அரசுக்கு கல்விக்கான பணத்தை விடுவிக்க வேண்டும் என நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது என்பது நிதர்சனமான உண்மையாகும்.
மத்திய அரசு தமிழ்நாட்டில் ஏழை குழந்தைகளுக்கு தர வேண்டிய நிதி இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாயை கடந்த இரண்டு ஆண்டுகளாக தரவில்லை. அதன் காரணமாக இந்த ஆண்டு கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கான சேர்க்கையை தமிழ்நாடு அரசு நிறுத்திவிட்டது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒன்றரை லட்சம் ஏழை குழந்தைகள் பள்ளிகளில் சேர முடியாமல் வீட்டிலே இருக்கிறார்கள். இந்த கல்வி பறிபோனதற்கு மத்திய அரசு முக்கிய காரணம்.
ஏழை குழந்தைகளுக்கான கல்விக்கான பணத்தை முடக்கிவிட்டு இன்றைக்கு கோவையில் இந்தியாவினுடைய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்திருக்கிறார். அவரை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய ஏழை குழந்தைகளுக்கான பணத்தை நிறுத்திவிட்டு லட்சக்கணக்கான குழந்தைகளினுடைய கல்வியை நாசமாக்கிவிட்டு தமிழ்நாட்டின் கோவைக்கு வருகின்ற பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றேன். எதுக்கு நீங்க வர்றீங்க தமிழ்நாட்டுக்கு? எட்டு லட்சம் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏன் பணம் தரல? நாங்க நீதிமன்றத்துக்கு போனோம், வழக்கு போட்டோம். நீதிமன்றம் சொல்லிருச்சு மத்திய அரசாங்கம் செய்வது தவறு என்று. மத்திய அரசாங்கம் ஒரு தவறு இழைத்திருக்கிறது. கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கான பணத்தை தராமல் நிறுத்தி வைத்துவிட்டு புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்தினால் அதற்கு ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டால் மட்டும் பணம் தருவேன் என்று தர்மேந்திர பிரதான் கூறினார். ஆனால் தர்மேந்திர பிரதான் கூறியது சட்டத்திற்கு எதிரானது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. நீதிமன்றம் தீர்ப்பளித்து நாற்பது நாட்களுக்கு மேலாகியும் தர்மேந்திர பிரதான் இதுவரை அதில் எந்த பதிலும் தெரிவிக்கவில்லை. நான் கேட்கிறேன், நரேந்திர மோடி அவர்களே, தர்மேந்திர பிரதான் அவர்களே, எட்டு லட்சம் ஏழை குழந்தைகளினுடைய கல்வி நாசமாகி போய்விட்டது, உங்களுக்கு அக்கறை இல்லையா? தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகள் மீது அக்கறை இல்லாமல் தமிழ்நாட்டிற்கு எதற்காக வந்தீர்கள்? அதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். தர்மேந்திர பிரதான் இந்த சாலை வழியாக செல்ல இருக்கிறார். நாங்கள் அவரை சந்திக்க இருக்கிறோம். அவரை சந்தித்து தமிழ்நாட்டினுடைய ஏழை குழந்தைகளுக்கான கல்விக்கான பணத்தை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்க இருக்கின்றோம். நாங்கள் அமைதியான முறையிலே இங்கே போராடி கொண்டிருக்கின்றோம். லட்சக்கணக்கான ஏழை குழந்தைகளுக்காக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இன்றைக்கு சாலையிலே நின்று போராடி கொண்டிருக்கின்றது. தர்மேந்திர பிரதான் வர வேண்டும், எங்கள் கோரிக்கையை கேட்க வேண்டும், எங்கள் மனுவை பெற வேண்டும். தமிழ்நாடு இந்தியாவிலே தான் இருக்கிறது. தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கான பணத்தை ஏன் தர மறுக்கிறீர்கள்? தமிழ்நாடு இந்தியாவிலே இருக்கிறதா இல்லையா? நீங்கள் எதற்காக இங்கே வந்தீர்கள்? உடனடியாக நீங்கள் தமிழ்நாட்டினுடைய ஏழை குழந்தைகளுக்கான கல்விக்கான நிதியை விடுவிக்க வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இங்கே தெருவிலே நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தை தர்மேந்திர பிரதான் அவர்கள் புறக்கணித்து விட்டு மீண்டும் பணத்தை தரவில்லை என்றால் தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக, மத்திய அமைச்சர்களுக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.